இயேசு திருமுழுக்கு பெற்ற பொழுதும், இயேசு உருமாற்றம் அடைந்த பொழுதும், இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவருக்கு நீங்கள் செவி கொடுங்கள் என்று சொல்லி தந்தை கடவுளே சாட்சியாக இருக்கின்றார். ஆண்டவர் இயேசு உரு பெற்றதிலிருந்து கடைசி வரை தந்தை கடவுள் அவரோடு இருக்கின்றார். அவருடைய பிரசன்னம் அவரை வழிநடத்துகிறது. மனிதர்கள் என்ற முறையில் நாம் அவரை பார்க்கின்ற பொழுது கடவுள் ஒருவேளை கைவிட்டா கைவிட்டு விட்டாரோ என்று கூட என்ன தோன்றும். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது இயேசு சொல்லுவதை பார்க்கின்ற பொழுது அப்ப கடவுள் அவரை கைவிட்டு விட்டார் என்று தோன்றும். ஆனால் கடவுள் ஒருபோதும் அவரை அவரை கைவிடவில்லை. தன்னுடைய அன்பின் உச்சமாக அந்த இயேசு கிறிஸ்துவை இறந்த பிறகு உயிர்த்தெழச் செய்கின்றார். அதுவே மிகப்பெரிய சாட்சியமாக மாறுகிறது. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுந்த பிறகு எல்லா இனத்தவரும் ஆண்டவர் இயேசுவை ஆண்டவரே கடவுளே என்று அழைக்கக்கூடிய அந்த பேரின்பத்தை பேற்றினை ஆண்டவர் இயேசுவுக்கு தந்தை கடவுள் கொடுத்து உண்மையான சாட்சியாக மாறிவிடுகிறார். அந்த இயேசுவுக்கு சான்று பகர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் இயேசு என்று அழைக்கின்றார். அந்த இயேசுவினுடைய வாழ்வுக்கு, இயேசுவினுடைய உண்மைக்கு, இயேசுவினுடைய வாழ்வுக்கு நாம் அனைவரும் சாட்சிகளாக மாற வேண்டும்.